எங்களும் தருவதியே.
பாவின தோட்டம் பாயின் கால பரிந்து பாவியனுடைய ஊனனை உருக்கி உள்ளொளி பெருக்கி உடத்தில் ஆனந்தம் ஆய.
தேனினை சொரித்தே புறபுறம் திரித்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதியே.
உள்கொலையாக்கை குறை குறை கரிய கொண்டட கோயில புகுந்தன் என்பன பொறிக்கே எரிய ஈசனை மாசில மணியே.
இறப்பே இறப்போடு மயக்கம் தொடக்கலாம் அருக்கண ஜோதி, இன்பகை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதியே.
எங்களை உன்னை சிக்கன பிடித்த எங்கள் தருவது இனியே.
இன்பகை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதியே.
ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
43 திருவாக்கு திருப்பெருந்துறையார். மாதேவர் பாகனரை பயின்ற வாசவன் மாமலர் நேசொதி கோவில் பரம் கருணை அடியா புறமுள்ளி குணம் அயனகும்.
கோதல சோலை பெருந்துறையம் புண்ணிய மண்ணிடை வந்திருந்து ஆதிபிர மங்களே படுத்த அருளறிவார் என்கிறான் அவரே.
மாலையர் பானவர் கோணு வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞானமத நிலை வந்திருந்து நல்லறி காட்டி நலம் செய்தாலும்.
கோலமணி அணிமாடம் நீடு புலாவும் இரவை மடங்களுக்கு திறமிக கருணை அளிக்கும் திறமறிவார் என்கிறான் அவரே.
அணிமுறையாதியம ரப்பமால் ஆனந்த கூத்தன் அசமையும் பணிவகை செய்து பட வாரோடு பரவியத்த
வீரட நல்கும் பெரும் துறையம் பேரருளாளர்கள் பாலுகர்ந்து மணிவளை கொண்டு வான்மீன் வீசிரும் வகையறிவார் எம்பிரான் அவரே.
வேடொருவாகி மகேந்திரத்தில் மிக குறைவானவர் வந்து தன்னை தேனையிருந்த சிவ பெருமான் சிந்தனை செய்தடி உங்கள் மைய
ஆடலமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதியன்னால் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம்பிரான் அவரே.
வந்தினையோதனை இயத்த மாகருணை கடல் அயடியார் வந்தனை வென்ற நல்குமிங்கள் பரமன் பெருந்துறை ஆதியன்னான்.
கடலாயடியார் திரை கடலை கடந்தங்கு ஓங்கு மதில் இலங்கை அதனை வந்தனை மெல்விரலால் கருளும் பரிசறிவார் எம்பிரான் அவரே.
தேவதேரி புறத்து பிரவில்லி வேடுவனாய்க்கடி மயத்துடன் ஏவ செயல் தேவர் முன்னே எம்பெருமான் தாம் எங்கு காட்டில்
ஏகுன்ற பன்றிக்கிறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதியன்று கேவலம் தேடலால் பால் கொடுத்த கிடமறிவார் எம்பிரான் அவரே.
நாகொடையது நல்கமல போதினில் நல்கிய நல்லுதலால் போதிப்பணிந்த தோவியத்தல் ஒளிவள ஜோதியம் ஈசன் மன்னோ.
போதல சோலை பெருந்துறையம் புண்ணிய மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடு தருள் செய் பெருமை அறிய வல்லார் எம்பிரான் அவரே.
மூவலர் கொன்றையம் மாலை மரம் கோவிலில் வன்குடி கொன்ற வீரன் மாதுகளாலும் மங்கை பங்கன் வன்கொடை சூட்டன் வெண்குறை கோன்.
எதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருகடல் வானத்தே தீய தோன்றும் ஓவிய மங்கைய தோள் புணரும் உருவறிவார் பிரான் அவரே.
குவளை நேரணிக்கம் பெருமான் சோதி மகேந்திர நாதன் வந்து தேவர்களும் பதம் வைத்த ஈசன் தென்னம்பெருந்துறை ஆடியன்றே.
காதல் பெருக கருணை காட்டி கண்ணழல் காட்டி கசிந்துருக கேதமெடுத்தனையானருளும் கிடப்பறிவார் பிரான் அவரே.
அங்கனங்கலமரப்பம்மான் அடியார்க்கு முதல் அப்படி வந்து எங்கள் நீராறு வாசந்திர இளவரமாயதோ
சங்கம் கவர்ந்தவர் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை அடியன்று மங்கையர் மழுங்கும் மதுரை சேர்ந்த பகையறிவார் என்கிறான் ஆவாரே.
மங்கையர் மகள் குமாதுரை சேர்ந்த பகையறிவான் எம்பிரான் அவரே.
மழுங்கும் மதுரை சேர்ந்த பகையறிவார் என்கிறான் ஆவாரே.
ஹரநம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
மாணிக்க வாசத்தின்படியில்
போற்றி போற்றி.
45 யாத்திரை பற்றி தெளியும். புவர்சன்னே மன்னஞ்சம் உயர்ந்த பெருமான் பெரியோமை போவ உள்ள கலந்துரவாய் ஒருக்கும் வெல்ல கருணைவான்.
ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டே வந்தொரு படுவி கோபம் காலம் வந்ததுதான் பொய் வீட்டுடையான் கடல் புகழே.
போகவே வேண்டா புறங்களே உயர்ந்த பெருமான் பூமரங்கள் முகவே நினைவின் மிக்கு வேண்டா போக பெருமின்கள்.
நகரே ஆன புல் புகுந்து நாயே அணைய நாயாட ககவே உடையான் தனைத்தாரா கடலாதிருப்பார் தாம் தாமே.
தாமே தமக்கே சுற்றமும் தாமே தமக்கே விரிவகையும் யாமா எமவ பார்வமா என்ன மாயம் இவை போக.
கோமான் பண்டை தொண்டருளும் அவன் தன் குறிப்பே குறிகொண்டு போமார் அவனின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியானே சென்றீரும் அவரவிடும் விளையாட்டை கடிக்கேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமே திருக்குறிப்பை.
செடி சேருடலை செல நீக்கி சிவலோகத்தே நகை வைப்பார். பொடி சேர் மேனி புயங்கன் தன் பூவார் கடற்கே புகவிடுமே.
வேற்கை வேற்கை நோய் மிகவும் காலம் எரியல்லை கொடையா நடிக்கேல் பெண்காத்தோடு உடன் போவதற்கு பொறுப்பதும்.
அரைவோ நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைவர் உருக்கி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்வளையே.
ஓய்வில் தொழுமை பூப்புனையில் புயங்கத்தாலே பொந்தி வச்சிட்டு இளமில் எல்லா அல்லனையும் இனியோர் இறையோ அடையாமே.
திகழும் சீரா சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கினார். நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க எல்லா உலகில் நிலவோ சிறிரம் செல்லோமே. பொற்பால் ஒப்பார் திருமேனி புயங்கன் பொன்னடிக்கேன்.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒருவருமே. பிற்பால் நின்று பேர்கழித்தார் பெறுத கரியம் பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து தெரியாதிருக்க பேட்டிப்பார் அருமால் ஒற்று பின்னை நீ அம்மா அடங்கி அறக்காதே.
திருமாமணித்தே திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமால் அறியா திருப்புயங்கன் திருநாள் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தினன் போரில் பொழியும் வேற்பண்ணால் பங்கன் புயங்க அருளமுதம்.
ஆர பருகி ஆரார ஆர்வம் கூற அழுந்துவே போர புரிமின் சிவன் பொய்யில் கிடந்து புரளாரே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாரார் என்றே வந்தாராகாதே. மருவே பெண்ணை மதித்தாரார் மதியில் கலங்கி மயங்குமே.
பெருவேராகி செய்வே சிவலோக போன் திருமுயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
51 அச்சப்பதிவு நிறைவு பதிவு தில்லையிலம். புத்திரரே அறியாத மூத்தரோடு முயல்வேனை பக்திநெறி அறிவித்து பல வினைகள் பாருவனம்.
சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு பெறுவாரத்தோரே.
நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேருவனம்.
புரிவொன்றும் இல்லாத கோதண்டன் கோதையனக்கு அரிய மனம் அருளியவாறு பெறுவாரத்தோவே.
பொய்யெல்லாம் மெய்யென்று குணமுடையா போகத்தில் மையலுற கடவேனை மாறாதே காத்தருளே.
கைகளிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேருவனம் ஐயன் எனக்கு அருளியவாறு பெறுவாரத்தோவே.
மன்னரனில் பிறந்தைத்து மானுவிட கடவேனை என்னமில அன்பருடேன் எனையாண்டிட்டு என்னை தன்.
சொன்னவனே அணிவித்து தூய்நெறியே திருமணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு பெறுவாரத்தோவே.
பஞ்சாய அடிமளவார் அரைக்கண்ணால் ஏற்பட்டு நெஞ்சாய குருகூர நெற்றேவுள் அருள் பெற்றேன்.
உய்ந்தே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேலென்று அருளியவாறு யார் பெறுவாரத்தோவே.
வெந்துவிடும் உடற்பிறவி மெய்யென்று நினைத்திருக்கேன் கொந்து உடல் போர்வளையார் புவி முறைமே வேவேனை.
வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் குறித்து மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு யார் பெறுவாரத்தோவே.
கையலாம் மையலிலே தாழ்ந்து கடவேனை பையவே கொடுப்போது வாசமெனும் தானுரையே.
பொய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து ஒரு பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவாரத்தோவே.
காதல் சிறப்பியனும் தடங்குழியில் தடமாறி காதல் மிக்கு அடியிலையார் கலவியிலே திருவேனை.
மாதொரு போருடைய பிரான் தன் கழலே சேருமணம் ஆதி எனக்கு அருளியவாறு யார் பெறுவாரத்தோவே.
செம்மெனலம் அறியாத சிலரோடு திருவேனை மும்மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான்.
நம்மையும் ஓர் பொருளாக்கி
நாச்சிவியை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு பெருவார் அச்சோதே. நம்மை ஓர் பொருளாக்கி நாச்சிவியை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு பெருவார் அச்சோதே. அரண பார்வதி பதே.
மகாதேவா. உலகில் விரும்பிய பவனி வரும் பணி அதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கி இருளை விழுந்தது நிலவாலே. வரையினிலங்களும் உலவி நிறைந்தது பரிசை தரும் பதம் அது
பரிசை தரும் அது பாடி வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
வரங்களும் அருள்வாயே.
அரகர சுந்தர ஆறுமுக என்பனை
அடிய பணிந்திட மகிழ்வோனே.
அசல நெடுங்கொடி அமையுமை தந்து புறமகளின்றிட மணவாளா. கழுதரு தென்புய சரவண குங்கும தளவமணிந்திட மணிமார்பா. கனகமிரும் மதுரை வளம்பு அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.
வரையிலங்கரும்
அது பாடி
வளமொடு
செந்தமிழ் உரை செய்ய அன்பர் மகிழவரங்களும் அருள்வாயே. தந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வேப்பை ஊரிசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானை
யானை மனக்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.
மாறிலா மாறிலா வள்ளி வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க
வாழ்க சீரடியாரெல்லாம். வளாது பெய்க மணிவளம் சுரக்க போர்முறை அரசு செய்க
மன்னன் போர்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இறங்கு குருமணியே போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம். இன்று நமது திருக்கோயிலின் 4ஆம் 4ம் நாள் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு தெற்குவாசல் திரு பாலசுப்ரமணியம் மற்றும் சரஸ்வதி அம்மா தெற்குவாசல் திரு பாலசுப்ரமணியம் மற்றும் சரஸ்வதி அம்மாள் திருவாசல் குழுவினரின் திருவாசகத்தின் நம் அனைவரையும் மிகவும் சிறப்பாக பாராட்டிற்று. அது சமயம் அவர்களுக்கு நம்ம திருக்கோயில் சார்பாக அளிக்கப்படும் சிறு மரியாதை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் திருக்கோயிலின் சார்பாகவும் நமது கோயிலின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. ஹர மகாதேவா.
கேக்கடா கேக்கா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கண்ணானே 2 நிமிஷம் இருக்கானே. ஆமாண்ணா. கேக்குதுக்கா? ஆ ஆமாம் ஆமாம். ம் ஓகே. அதாங்க சூப்பருக்கா. கேங்க அப்படியே இங்கே இங்கே இல்லை. ஓகேக்கா. எல்லாரும் அக்கா அம்மா அங்கிட்டு வருவாங்கம்மா. ஆ ரோடோட போட்டாலேண்ணா.